கனா காணும் என்னும் ஒரு செயற்பாடு உள்ள கவலைகள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விசுவாசுவ வருடம் என்று அழைக்கப்படுகின்றது. இருபத்தி ஒன்பது மணியளவில் சிங்களவர் இருபாலவர்களும் ஒரு தாம்பாளத்தை எடுத்து அதில் வந்து ரசம் மற்றும் மாங்காய் பச்சடி, தானிய வகைகள், எங்கள் வீட்டில் உள்ள த தங்கம் பொன் போன்றவற்றை நண்பர்களை ஆலய தரிசனம் என்னும் பாகத்தினூடாக மீண்டும் உடன் நான் இணைந்திருப்பதில் மிக்க மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். என்று நாங்கள் தமிழர் சிங்கள புத்தாண்டோடு இணைவதில் மகிழ்ச்சி. இந்த வருடத்தினுடைய பேரானது விசுவாசுவ வருடம் என்று அழைக்கப்படுகின்றது. இது மகர லக்கணம் லக்கணத்தில் இரண்டு இருபத்தி ஒன்பது மணியளவில் இந்த வருடமானது பிறக்கின்றது. சுவாதி நட்சத்திரம் சூரிய ஓரையில் இந்த ஆண்டானது பிறக்கின்றது. தமிழர் சிங்களவர் இருபாலவர்களும் இணைந்து சேரக்கூடிய ஒரு நன்னாளாக இந்த நாள் காணப்படுகின்றது. நாங்கள் எல்லோரும் காலையில் எழுந்து எழுந்து கனா காணும் என்னும் ஒரு செயற்பாடு இடம்பெறும். அது என்னவென்றால், ஒரு தாம்பாளத்தை எடுத்து அதில் வந்து மஞ்சள், தானிய வகைகள், எங்கள் வீட்டில் உள்ள த தங்கம் பொன் போன்றவற்றை வைத்து அதில் பணம் போன்றவற்றை வைத்து காலையில் எழுந்து நாங்கள் அந்த தாம்பாளத்தை தொட்டு வணங்கி பின்பு எங்களுடைய அந்த நாளாந்த நாளை நாங்கள் கடைபிடிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பதிமூன்றாம் தேதி இரவு பத்து மணி ஒன்பது நிமிடம் தொடக்கம் பதினான்காம் தேதி அதிகாலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் தொடக்கம் இந்த விஷமுண்ணிய காலமானது காணப்படுகின்றது. இந்த காலத்திலே நாங்கள் இந்த மரத்திநீர் வைக்கும் ஒரு செயற்பாடு இடம்பெறும். இது ஒவ்வொரு வருடப்பிறப்பினதும் வருடப்பிறப்பிலும் நாங்கள் தொன்று தொட்டு கடைப்பிடித்து கொண்டு வரும் ஒரு செயற்பாடாகும். இது இது இந்த மரத்திநீர் வைத்தல வைத்தலால் பலருடைய பாவங்கள், அவர்களுடைய நோய்கள், தீராத நோய்கள் தீரும் வளமையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். தலையிலே ஆள் இலையையும் காலிலே லவம் இலவம் இலையையும் மரத்திநீரையும் வைத்து சாஸ்தீனம் நீராடி இந்த புது வருடத்தை நாங்கள் வரவேற்கும் முகமாக இறை வழிபாடுகள் செய்து சிறப்பாக இந்த வருடத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். புத்தாண்டன்று நாங்கள் அணிய வேண்டிய ஆடை அணினது நிறங்களை பார்ப்போம். நீலம் மற்றும் சிவப்பு நிறத்திலான ஆடைகளை அணிதல் இந்த வருட இந்த நாள் வருடத்தில் மிக மிக சிறப்பானதாகும். உங்கள் உங்களிடம் இந்த சிவப்பு நிற நீல நிறமான உடைகள் இல்லாவிட்டால் அது பரவாயில்லை. ஏதாவது ஒரு உடையிலோ அந்த கரையில் ஒரு சிவப்பு நிறமோ இல்லை ஒரு கரையில் ஒரு நீல நிறமோ இருந்தால் நீங்கள் அந்த உடையை நீங்கள் அந்த நாளில் அணியலாம். இந்த வருடப்பிறப்பானது சூரியனில் பிறப்பதால் நீங்கள் அருகில் உள்ள சிவ ஆலயங்களுக்கு ஆலயத்துக்கு சென்று சிவ வழிபாட்டோடு நீங்கள் இந்த வருடத்தை ஆரம்பிப்பது மிக சிறப்பானதாகும். அதுபோல நாங்கள் புத்தாடை அணிந்து பின்பு எங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி அதன் பின்பு அவர்களிடம் கைவிசேடம் வாங்கும் ஒரு செயற்பாடும் இடம்பெறும். இந்த நன்னாளில் நீங்கள் பரம்பொருளாகிய சிவபெருமானுக்கு மஞ்சள் நிறத்திலான பூக்களை வைத்து வணங்குவது மிக நல்லதாகும். அத்தோடு நீங்கள் பலகாரங்கள் போன்றவற்றை படைத்து, பலகாரங்கள் எங்களிடம் செய்ய இயலா இயலாது என்றால் அது பரவாயில்லை, பழங்கள் வாழைப்பழம் மாம்பழம் போன்றவற்றை படைத்து பின்பு நீங்கள் படைத்த பின்பு சில நேரங்கள் கழிந்த பின் அந்த பழங்களை நீங்களே எடுத்து உண்டு விடலாம். இலை போடும் நேரமானது மதியம் பன்னெண்டரை தொடக்கம் ஒன்றரை வரை காணப்படுகின்றது. இந்த நேரத்தில் நீங்கள் முக்கியமாக சோறு சாதம் நீங்கள் அதில் படைக்க வேண்டும். சாதத்தோடு வேப்பம்பூ ரசம் மற்றும் மாங்காய் பச்சடி. இந்த மாங்காய் பச்சடியும் வேப்பம்பூ ரசமும் பாரம்பரியமாக கடைபிடித்து கொண்டு வரும் ஒரு பழக்கமாகும். இதை கட்டாயம் நீங்கள் அதில் படைத்து வணங்கி இந்த புது வருடத்தை நல்லதொரு சந்தோஷமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒளிமயமான எதிர்காலமும் கல்வியும் மற்றும் வாழ்க்கையில் உயர்வும் பல்வேறுபட்ட எட்ட முடியாத பலன்கள் கிடைக்க வேண்டும் என்று எங்கள் சார்பாக நாங்கள் இறைவனிடம் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த காணொளியை உங்களுடன் உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் என் இனிய தமிழ் சிங்கள புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.